இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் திருக்குடும்ப விழாவினை கொண்டாடுகின்றோம். குடும்பம் என்பது நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் ஒரு மிக முக்கியமான அமைப்பாக இருக்கின்றது. குடும்பத்தை பற்றி விவிலியமும் பல அறிவியல் அறிஞர்களும் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறு சொல்லுகின்றது, நல்வழியில் நடக்க குழந்தைகளை பழக்கப்படுத்து, அப்பொழுதுதான் அவர்கள் அந்த பழக்கத்தை முதுமையிலும் விட்டுவிட மாட்டார்கள் என்று பெற்றோர்களுக்கு அறிவுரை கூறுகின்றது. எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பவுலடிகளார் இயல் ஆறு நான்காம் வசனத்திலே மிக அழகாக சொல்லுகின்றார், பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், ஆண்டவருக்கு ஏற்ற வகையிலே அவர்களை கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வாருங்கள், வளருங்கள் என்று, வளர்த்தெடுங்கள் என்று சொல்லுகின்றார். இன்னும் பார்க்கின்றோம், பழைய ஏற்பாட்டிலே தாய் தந்தையை மதிப்பவன் நீடோடி வாழ்வான் என்று கடவுள் கட்டளை கொடுத்திருக்கின்றார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பத்து கட்டளைகளை கொடுத்தாலும் அந்த பத்து கட்டளைகளில் நான்காவது கட்டளையாக தாய் தந்தையை மதித்து நட என்று கடவுள் சொல்லுகின்றார். அவர்களுக்கு ஒரு ஆசிர்வாதத்தையும் கொடுக்கின்றார். யார் ஒருவர் தன் தாய் தந்தையை மதித்து நடக்கிறார்களோ அவர்கள் நீடோடி நலத்தோடு வாழ்வார்கள் என்று விவிலியம் மிக அழகாக சொல்லுகின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐரோப்பிய பார்லிமெண்டிலே, பாராளுமன்றத்திலே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அழகான ஒரு செய்தியை கொடுத்தார். அந்த செய்தியின் முடிவிலே உலகத் தலைவர்கள் அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்து தெரிவித்தார்கள். அவர் சொன்ன செய்தி இதுதான். tamil இலக்கியங்களில் இருக்கின்ற அந்த கருத்துக்களை கோர்வையாக எடுத்து ஆங்கிலத்திலே ஒரு செய்தியை சொன்னார். Where there is righteousness in the heart, there is beauty in the character. When there is beauty in the character, there is harmony at home. When there is harmony at home, there is order in the nation. When there is order in the nation, there is peace in this world. தமிழில் ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நல்ல மனிதன் நல்ல குடும்பத்தை உருவாக்குகின்றான். நல்ல குடும்பங்கள் இணைந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குகின்றன. நல்ல சமுதாயங்கள் இணைந்து அமைதியான ஒரு உலகை உருவாக்குகின்றன. நாம் விரும்புவதெல்லாம் ஒரு அமைதியான ஒரு உலகைத்தான். அந்த அமைதியான உலகை நாம் பெற வேண்டும் என்றால் அடிப்படையான காரணமாக இருப்பது நல்ல மனிதன். அந்த நல்ல மனிதனை உருவாக்குவது யாரென்றால் குடும்பங்கள். அதைத்தான் அந்த செய்தியிலே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், நாம் வாழுகின்ற நுகர்வு கலாச்சாரத்திலே குடும்ப உறவுகளை அதிகமான காரணிகள் சீர்குலைப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சில காரணிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவது இண்டிவிஜுவலிசம், தனி மனித வாதம், தன் சார்பு கொள்கை. எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்வதுதான் சரி, எனக்கு யாருடைய உதவியும் வேண்டாம் என்று சுயத்தை முன்னிறுத்துவது, தன்னை முன்னிறுத்துவது, மற்றவர்களை பற்றி கண்டு கொள்ளாதது. இரண்டாவதாக the excessive use of media, அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களை அதிகமாக பயன்படுத்துவது. அதிலும் அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் எதிர்மறையான தாக்கத்தை நமக்கு தருவது. இன்றைக்கு குடும்ப உறவுகளை அதிகமாக சீர்குலைப்பதிலே இந்த தொலைவு தொலைத்தொடர்பு சாதனங்கள் மிக முக்கியமான பங்காற்றுகின்றன. மூன்றாவது யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர், பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிவது. ஆக இப்படியாக பல காரணிகள் குடும்ப உறவுகளை அதிகமாகவே பாதித்து வருகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த திருக்குடும்ப விழா நமக்கு தருகின்ற செய்தி என்னவென்றால், கடவுளே குடும்பமாகத்தான் இருக்கின்றார். நாம் பார்க்கின்றோம், தந்தை, மகன், தூய ஆவியானவர், மூவொரு கடவுள். அவர் தனியாக இல்லை, மாறாக ஒரு குடும்பமாக மூவொரு ஆளாக இருந்து அவர் செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் குடும்பத்தை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாள், யோசேப்பு, இயேசு என்று திருக்குடும்பமாக அவர்கள் வளர்வதை, செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த திருக்குடும்பம் நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பமும் திருக்குடும்பமாக மாற வேண்டுமென்றால் இரண்டு முக்கியமான காரணங்களை, முக்கியமான செயல்பாடுகளை நாம் ஏறெடுக்க வேண்டும். முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில் கடவுளை முதன்மைப்படுத்த வேண்டும். அன்னை மரியாள் அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார், கடவுளை முதன்மைப்படுத்தினார்கள். யோசேப்பும் அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார், கடவுளை முதன்மைப்படுத்தினார். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழிலே நாம் இப்படியாக வாசிக்க கேட்கின்றோம். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் நீ அன்பு செய்வாயாக என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதே நேரத்திலே மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றிலும் கூட நாம் இப்படியாக வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவரையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு தேவையானது அனைத்தையும் அவர் அமுக்கி குலுக்கி கொடுப்பார் என்று அந்த வசனம் நமக்கு சொல்லி தருகின்றது. ஆக நம்முடைய குடும்பங்களில் நாம் கடவுளை முதன்மைப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, நாம் பிறரை முதன்மைப்படுத்த வேண்டும். குடும்பம் என்பது அழகான ஒரு சொல்லாடல். குடு இன்பம். ஆனால் இன்றைக்கு எப்படி மாறிப்போய் இருக்கின்றது? குடு தொல்லையாக மாறிப்போயிருக்கின்றது. குடு பணமாக மாறிப்போயிருக்கின்றது. ஆனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருப்பதாக தெரியவில்லை. அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் நாம் பிறரை முதன்மைப்படுத்த வேண்டும். ஒரு அழகான கதை ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு நபர் ஒரு குருவை அணுகி, இந்த உலகத்தில் பிறர் நலன் சாராத அல்லது பிறர் நலனில் அக்கறை கொள்ளாத மனிதர்களே இல்லையா என்று கேட்டாராம். உடனே அந்த குரு அவரை அருகில் நிறுத்தி அமரச் செய்து ஒரு சீடனை பார்த்து கத்தி கொண்டு வா என்று சொல்லுகின்றார். அந்த சீடன் கத்தி கொண்டு வருகின்றான். உடனே அந்த நபரை பார்த்து, இப்பொழுது என்ன நடந்தது பார்த்தீர்களா என்ற உடனே அந்த நபர் சொன்னார், நீங்கள் சீடனிடம் கத்தி கேட்டீர்கள். அந்த சீடன் மென்மையான பிடியை தான் பிடித்து கொண்டு கூர்மையான பிடியை பகுதியை உங்களிடம் கொடுத்தான். நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீர்கள். சிறிது நேரம் கழித்து இன்னொரு சீடனை பார்த்து கத்தி கொண்டு வா என்று சொல்லுகின்றார். அந்த சீடன் கத்தி கொண்டு வருகின்றான். அவன் கூர்மையான பகுதியை தான் பிடித்து கொண்டு மென்மையான பிடியை குருவிடம் கொடுத்தாராம். அந்த நபரை பார்த்து குரு கேட்டார், இப்பொழுது என்ன நடந்தது பார்த்தீர்களா? ஆமாம், நீங்கள் கத்தி கேட்டீர்கள். அந்த சீடன் கூர்மையான பகுதியை தான் வைத்துக் கொண்டு மென்மையான பிடியை உங்களிடம் கொடுத்தான் என்று. உடனே அந்த குரு அந்த நபரை பார்த்து சொன்னாராம், இந்த உலகத்தில் இப்படிதான் தன்னலமற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் தனக்கு வேதனைகள் இருந்தாலும் பரவாயில்லை, சிலுவைகள் இருந்தாலும் பரவாயில்லை, சுமைகள் இருந்தாலும் பரவாயில்லை, கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிறர் நலனிலே அக்கறை கொண்டு வாழுகின்றார்களோ அவர்கள் அனைவருமே அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் என்று அந்த குரு சொன்னாராம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு குடும்பங்களில் பிறரை முதன்மைப்படுத்துவது அல்லது பிறர் நலனிலே அக்கறை கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், இன்றைக்கு வாழுகின்ற சூழலில் குடும்பங்களிலே கணவன் மனைவியை பார்த்து என்னுடைய மகிழ்ச்சிக்காக, என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய நலனுக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்பதையும், அல்லது மனைவி கணவனை பார்த்து என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்பதையும், இப்படிப்பட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆனால் சற்று மாற்றி யோசிக்க வேண்டும். மனைவியை பார்த்து, அன்பு மனைவியே, உனக்காக, உன்னுடைய நலனுக்காக, உன்னுடைய வளர்ச்சிக்காக நான் என்ன செய்ய வேண்டும், நான் எதை இழக்க வேண்டும், நான் எதை தியாகம் செய்ய வேண்டும் என்று கணவனும் அதே போல மனைவியும் கேட்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பிறர் நலனில் அக்கறை கொள்ளுகின்றார்கள். எனவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் திருக்குடும்ப விழாவினை கொண்டாடுகின்றோம். இந்த திருக்குடும்ப விழா தருகின்ற செய்தியோடு இந்த இரண்டு காரியங்களையும் நம்முடைய குடும்பங்களில் நாம் செயல்படுத்துவோம். முதலில் கடவுளை முதன்மைப்படுத்துவோம். அதற்கு அடுத்தபடியாக பிறரை நாம் முதன்மைப்படுத்துவோம். அவ்வாறாக செய்கின்ற பொழுது நம்முடைய குடும்பமே ஒரு கோயிலாக மாறி போய்விடும். கடவுள் நம் குடும்பங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.